ஒரு புத்தகம், ஒரு புத்தகத்தில் உள்ள ஒரு கதை, ஒரு கவிதை, ஒரு வாக்கியம், ஒரு வார்த்தை, ஏன் ஒரே ஒரு சொல் ஒரு மனிதனை மனிதனாக மாற்றும். விழுகின்ற மனதில் எழுகின்ற எழுச்சி எப்பொழுது நிகழும் என யாராலும் கூற முடியாது. அது இப்பொழுது கூட நடைபெறலாம். ஆகவே வாசிப்பில் நுழைவோம், புதிய உலகை காண்போம். ஒரு புத்தகம் என்ன செய்யும் கலந்துரையாடலில் வலையொலி வாயிலாக வாசகர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
வாரந்தோறும் ஒரு வாசகரை சந்திப்பது அன்பு குளோபல் குடும்பத்தின் ஒரு அங்கமாகும். அந்த வரிசையில் இந்த வாரம் நாம் சந்திக்க இருக்கும் ஆளுமை வாசகர் செல்வி நிவேதா ஸ்ரீ அவர்கள். இவர்கள் ஒன்பதாம் வகுப்பு தற்பொழுது பயின்று வருகிறார். இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இவருக்கும் எனக்கும் உண்டான ஒரு நட்பு எங்க தொடங்குச்சுன்னு சொன்னா, ஒரு புத்தக திருவிழாவில் நாங்கள் ரெண்டு பேரும் சந்திக்கிறோம். சந்திக்கும் போது பாப்பா புத்தகம் வாங்கக்கூடிய ஆர்வத்தை பார்க்குறேன். பார்த்த உடனே நானா பாப்பா கிட்ட போயிட்டு பேசுகிறேன். பாப்பா, இவ்வளோ குட்டி பாப்பாவாக இருக்கீங்களே, நீங்கள் புத்தகம் படிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லி கேட்குறேன். அதுக்கு பாப்பா சொன்னாங்க, அங்கிள் நான் மூணாவதுலேருந்தே புத்தகம் படிப்பேன் அங்கிள்னாங்க. அது மிகப்பெரிய எனக்கு அனுகுண்டா இருந்தது. உடனே அப்படியா, ரொம்ப சந்தோஷம், மூணாவதுலேருந்து படிக்கிறீங்களா அப்படின்னு நான் வாழ்த்துக்கள் சொன்னேன். சொல்லிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு போய் ஒரு புத்தகத்தை வாங்கி ஒரு நினைவு பரிசை தந்தேன். அப்போ அந்த பாப்பா சொல்லுது, அங்கிள் என்னுடைய ஹாபியே எதுன்னு கேட்டிங்கன்னா புத்தகம் படிச்சுக்கிட்டே இருக்கிறதா அங்கிள். வீட்டில் இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, புத்தக புழுவா இப்படி மாறி போயிடாதடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தை தான் இந்த பாப்பானுடைய உயரத்தை எனக்கு அடையாளப்படுத்தியது, அடையாளம் காண முடிந்தது. இந்த இளம் வயதிலேயே புத்தக வாசிப்பை இந்த குழந்தை தன்னுடைய ஹாபியாக மாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உள்ளபடியே பாராட்டக்கூடிய விஷயம். முதலில் பாப்பா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் பாப்பா.
நன்றி uncle.
நீங்க இந்த வாரம் உங்ககிட்ட ஒரு புத்தகத்தை பத்தி கேட்கலாம் தான் உங்களை அழைச்சிருக்கிறோம். நீங்க நிறைய புத்தகம் படிச்சிருக்கீங்க இல்லையா? அதுல நீங்க சமீபமா படிச்ச புத்தகத்தினுடைய பேர் சொல்ல முடியுங்களா?
Brain freeze,
Brain freeze. Okay, யார் எழுதியிருக்காங்க?
Tommy Flecker.
Okay okay, இந்த புத்தகம் இது முழுக்க முழுக்க உள்ள எதை சார்ந்து இருக்குது? கதை சார்ந்தா?
கதை சார்ந்தது.
கதை சார்ந்தது. இந்த கதை சொல்லாங்களா?
ஆ இந்த கதை முழுதுமாவே இஸி அப்படின்ற பத்து வயசு பொண்ணோட கதை.
சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த கதையில வந்து மெயின் கேரக்டர் இஸி அப்படின்ற பொண்ணு, அவளோட தாத்தாவும், அப்புறமா ஒரு ஐஸ்கிரீம் மேன். இந்த இஸி என்ற பொண்ணுக்கு அவ தாத்தா செய்கிற ஐஸ்கிரீம்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால அவ தாத்தா செய்கிற ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் ஒரு நாள் தவறாம டெய்லி சாப்பிட்டுட்டு இருப்பா. ஒரு நாள் வந்து அவங்க தாத்தா வந்து இறந்துடுறாங்க. அதனால அந்த பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. ஆஹ் அந்த பொண்ணு வந்து அவங்க தாத்தா செய்கிற ஐஸ்கிரீமை வந்து ஒரு நாள் சாப்பிட்றா. அப்பதான் அவளுக்கு தெரியுது அந்த ஐஸ்கிரீம்ல வந்து ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு அப்படின்றத. அந்த மேஜிக் என்னன்னா டைம் டிராவல் பண்றது. அது அது மூலியமா அந்த பொண்ணு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு டைம் டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறா. அவ இஜிப்டியன் வ காலத்துக்கு போறா. அப்புறமா டைனோசர்ஸ் வாழ்ந்த காலத்துக்கு போறா. அதுக்கப்புறமா தான் அவளுக்கு தோணுச்சு அவளோட தாத்தாவையும் திரும்ப பார்க்க முடியும் அப்படின்றத. திருப்பியும் அவ தாத்தா வாழ்ந்த காலத்துலேயே போயிட்டு அவங்க தாத்தா வந்து எப்படி வளர்ந்தாங்க அப்படி, அப்புறமா அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்த காலங்கள் அது எல்லாத்தையும் திரும்பவும் பார்க்குறா. ஒரு நர்ஸ் வந்து ஒரு நாள் அவங்க தாத்தாக்கு ஐஸ்கிரீம் எடுத்துட்டு வராங்க. அப்பதான் அவங்க நோட்டீஸ் பண்றா ஒரே ஒரு ஐஸ்கிரீம் தான் இருக்கு. அதனால அந்த பொண்ணு வந்து ரொம்ப மன கஷ்டப்பட்டு அந்த யாருக்குமே தெரியாம போய் இன்னொரு ஐஸ்கிரீமை எடுத்துட்டு வந்து அந்த ட்ரேல வைக்கிறா. அப்புறமா அந்த தாத்தாவும் அந்த பொண்ணும் நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க, நல்லா பேசுறாங்க. அந்த புக்கோட கடைசி பக்கத்துல அந்த ஆத்தர் வந்து the end அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாரு. அந்த ஆத்தரே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு, I know this is not how the story starts அப்படின்ட்டு. ஆனா அந்த the end அப்படின்ற வார்த்தையை அந்த ஆத்தர் வந்து அந்த ஸ்டோரியோட ஸ்டார்டிங்ல தான் வந்து மென்ஷன் பண்ண ட்ரை பண்ணியிருப்பாரு. இந்த கதை மூலியமா நம்ம வந்து அந்த ஆத்தரோட கிரியேட்டிவிட்டியை வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
மிக சிறப்பாக நிவேதாஸ்ரீ கதை சொன்னாங்க. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, ஒரு கதையில் நம்ம குழந்தைகள் எல்லாருமே, இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே கையில் கைபேசியோடு வாழ்ந்துருக்கிற காலத்தில் தன்னுடைய எதிர்காலத்தை சார்ந்து கனவு காண்பது நான் பார்த்துருக்குறோம். ஆனால் பாப்பா புத்தகம் வாசித்ததுனால தாத்தாவோட பழைய காலத்துக்கெல்லாம் அந்த அந்த நூற்றாண்டுகளெல்லாம் சென்று என்ன விஷயம் அப்படின்னா, அவங்களோட டிராவல் பண்ணக்கூடிய அந்த கற்பனை திறன் இருக்கு இல்லைங்களா, அந்த கற்பனை திறனை பாப்பா உள்வாங்கியிருக்கிறாங்க. அந்த ஆத்தர் சொல்லக்கூடிய கற்பனை திறனோடு பாப்பாவுடைய கற்பனை திறனும் கொஞ்சம் விசாலப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் வாசிப்பினுடைய அனுபவம் தான் நான் இதை சொல்ல முடியும். இந்த உலகத்திலே மிக சிறந்த ஒரு விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் சொல்லுவாங்க, எல்லாருக்குமே தெரியும். அவர் சொல்லுவாரு, கல்வியை விட பெருசு எது அப்படின்னு சொன்னா கற்பனைன்னு சொல்லுவார். கற்பனை தான் கல்வியை விட உயர்ந்ததுன்னு சொல்லுவாரு. அந்த வகையில இந்த ஆத்தருடைய கற்பனையை தன்னுடைய கற்பனையோடு ஒப்பிட்டு பார்த்து நிவேதாஸ்ரீயுடைய கற்பனையும் வியாபித்திருக்கிறது, விசாலப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் கட்டாயம் வாசிப்பினுடைய அனுபவமாக தான் நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில அன்பு குளோபல் குடும்பத்தின் சார்பாக நிவேதாஸ்ரீ அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும் பாப்பா. இந்த நேரத்துல பெற்றோர்களுக்கு நினைவு கூர்றேன், நல்ல ஒரு மகளை பெற்றெடுத்திருக்கீங்க. புத்தக வாசிப்போடு இருக்கக்கூடிய குழந்தைகள் இன்றைக்கு அபூர்வமாக இருக்கிறது. அந்த வகையில் நீங்கள் மகளை பெற்றதற்கு நீங்கள் தான் பெருமைப்பட வேண்டும். பெற்றோருக்கும் அன்பு குளோபல் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அன்பு வாசகர்களே, இந்த புத்தகத்தை உங்கள் குழந்தைகளுக்கும் வாங்கி கொடுங்கள், படித்து பார்க்கட்டும், அவர்களும் கற்பனை திறனை விசாலப்படுத்திக் கொள்ளட்டும். நன்றி.
நன்றி.